السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، والصلاة والسلام على رسول الله سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. الذين آمنوا أشد حبا لله. وقال تعالى في آية أخرى: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم. சிறப்பிற்குரிய பெரியோர்களே, கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டுள்ள அன்பின் அடையாளமாக இந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பன்னிரண்டு நாட்கள் நபியை புகழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த பன்னிரண்டு நாட்களும் உணவுகள் சமைத்து ஏழைகளுக்கும் கொடுத்து சந்தோஷமாக நாமும் உண்டு பெருமானார் பிறந்த அந்த நிகழ்வை சிந்தனையில் கொண்டு வந்து அந்த பெருமானாருடைய உம்மத்தினர்களாக நாம் இருக்கிறோமே என்ற அந்த வாய்ப்பை நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே.
ஆனால் இவைகளெல்லாம் வெளிப்படையான அடையாளங்கள். நபியின் மீது நேசம், நபியின் மீது அன்பு, அதற்குண்டான உண்மையான அடையாளம் நம்முடைய நபி அவர்களை நூற்றுக்கு நூறு பின்பற்றுவதில் தான் இருக்கிறது. முஸ்லிம்களாகிய நாம் நம்முடைய உடல் தோற்றத்திலும் ஆடைகளிலும் பேச்சுக்களிலும் பண்புகளிலும் செயல்களிலும் நபியுடைய அந்த பண்புகள், செயல்பாடுகள், பேச்சுக்கள், ஆடைகள், நபியுடைய அந்த சொற்களுக்கு கீழ்ப்பணிதல் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாம் நபியை நேசிக்கிறோம் என்பதில் பொருள் உண்டு. வெறுமனே வார்த்தைகளால் உங்கள் மீது எனக்கு அன்பு, உங்களை பிரியப்படுகிறேன், என்னுடைய உள்ளத்திலே நீங்கள் இடம் பெற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு நபிக்கு மாற்றம் செய்யும் போது அது ஏமாற்றும் அன்பாகத்தான் கணிக்கப்படும். மகன் சொன்னார் தந்தையை பார்த்து, அத்தா, உங்கள் மீது எனக்கு ரொம்ப பிரியம், என்னை பெற்ற தாயே, உன்னை நான் நேசிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தந்தை சொன்னார், இந்த இடத்திற்கு இந்த நேரத்தில் சென்று வா என்று. செல்ல மாட்டேன் என்றார். அவரிடம் தொடர்பு வைக்காதே என்றார். தொடர்பு வைப்பேன் என்றான். ஆனால் உங்களை நேசிக்கிறேன் என்றார். இது எந்த அளவுக்கு பொய்யோ அதே முறையில் நபியை நேசிக்கிறோம் நேசிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு நபி என்ன சொன்னார்களோ அதற்கு மாற்றமாக நடக்கும்போது அது போலியான அன்பு தான், உண்மையான அன்பு அல்ல. வெளிப்படையாக நம்முடைய உடல் தோற்றத்தை எடுத்துக்கொள்வோம். தலை முடியிலிருந்து முகத்தின் முடி வரை நபி அவர்கள் சொன்னதற்கு தகுந்தாற் போல் இருக்கிறதா?
அல்லது மாற்றம் செய்து கொண்டிருக்கிறோமா? அன்பானவர்களே, பதினைந்து வயது பையன்கள், பதினெட்டு பத்தொன்பது வயது பையன்கள், அவர்களுடைய தலைகளை எல்லாம் பார்க்கும்போது பார்ப்பதற்கே அசிங்கமாக இருக்கிறது. அவர்கள் முடி வெட்டிருக்கின்ற அந்த விதம், அந்த தோற்றம். முடி திருத்தகத்திலே நான் அமர்ந்திருக்கும் போது ஒரு பையன் அந்த கடையிலிருந்து வெளியே வருகிறான். அவனுடைய முடி தலையில் மட்டும் சின்ன தொப்பி போட்டதை போன்று நிறைய முடி இருக்கிறது. இந்த வலது சைடு, இடது சைடு, பின்பக்கம் எல்லாம் சுத்தமாக கத்தியால் குறைக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்ச நேரம் கூடுதலாக பார்த்து கொண்டிருந்தால் வாந்தியே வந்துவிடும் போல் இருக்கிறது, அவ்வளவு அசிங்கமாக. அந்த பையன் போய்விட்டால் நான் கேட்டேன், இது என்ன முடி, ஏன் இப்படி வெட்டியிருக்கிறாய் என்று. அவர் சொன்னார், அந்த கடைக்காரர் முடி திருத்தினர், இது பாக்ஸ் முடி, யாரோ ஒரு நடிகன் இப்படி வெட்டியிருக்கிறான், அதை போன்று வெட்ட வேண்டும் என்று நம்முடைய பிள்ளைகளும் வந்து வெட்டி செல்கிறார்கள். அன்பானவர்களே, எவ்வளவு மோசமான நிலை. இதற்கு பெயர் நாகரிகம். நரகத்திற்கே சொந்தக்காரர்கள் அவர்கள். அவர்கள் உடுத்துகின்ற உடையை போன்று உடை, அவர்கள் அணிகின்ற ஷர்ட்டை போன்று ஷர்ட், தொலை தொலை என்று போட்டிருந்தால் தொலை தொலை என்று, ஃபிட்டாக போட்டிருந்தால் ஃபிட்டாக, தொப்புள் வரை போட்டிருந்தால் தொப்புள் வரை, அந்தந்த காலங்களில் அவர்கள் எப்படி ஆடைகளை உடுத்துகிறார்களோ அப்படியெல்லாம் யாரோ உடுத்துகிறார்கள் என்றால் பரவாயில்லை. நாம் பெற்ற பிள்ளைகள், ரசூலுல்லாஹுவை ஈமான் கொண்ட பிள்ளைகள், வாரங்கள் நாட்கள் தோறும் இஸ்லாத்தை பற்றி காதில் விழுகின்ற பிள்ளைகள், அவர்களுடைய உள்ளத்திலே ரசூலுல்லாஹுடைய அன்பு ஆஃபாக, யாருடைய அன்போ இணைத்து அவனை போன்று சிரிப்பது, அவனை போன்று கனைப்பது, அவனை போன்று நடப்பது, அவனை போன்று ஆடை அணிவது என்றால் இதை என்னவென்று சொல்வது?
நாம் கேட்கிறோம், எந்த பெற்றோராவது தங்களுடைய வீட்டிலே அந்த மகன் இப்படி முடி வெட்டி வந்திருக்கும் போது துரத்திவிட்டு முடியை ஒழுங்காக வெட்டி வா என்று அனுப்பியிருக்கிறோமா? கண்டித்திருக்கிறோமா? அவ்வளவு அசிங்கமான அசிங்கமான முடிகளெல்லாம் வெட்டப்படுகிறது. அன்பானவர்களே, நஹா நஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸா. கஸா என்றால் அந்த மேல் தலை இருக்கிறதே, அங்கே முடியை வைத்துவிட்டு வலது பக்கம் இடது பக்கம் பின்பக்கம் எல்லாம் முடியை எடுத்து விடுவது அல்லது குறைத்து விடுவது. நபியுடைய காலத்திலே அந்த ஐயாமுல் ஜாஹிலியத்தில் மக்கள் அப்படி வெட்டி கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் தடுத்தார்கள், முடியை நீங்கள் வளர்த்து அது பின்பக்கம் வரை கொண்டு சென்று காதின் அளவை தாண்டிவிட்டால் அதை வெட்டிக் கொள்ளுங்கள். நபி சொன்ன முறை, முடியை நீங்கள் வளர்த்து அது பின்பக்கமாக இழுத்துச் சென்று சீவிவிட்டு காது வரை சென்று விட்டால் காதுக்கு கீழ் உள்ள அந்த முடியை வெட்டிக் கொள்ளுங்கள் என்றார்கள். இல்லை என்றால் முற்றிலுமாக தலையினுடைய முடி அனைத்தையும் கத்தியால் சிரைத்து எடுத்து விடுங்கள் என்றார்கள். இல்லை என்றால் நபி அவர்கள் இந்த உச்சந்தலையில் முடி வைத்து நாலாபுறத்திலும் கரைப்பதை தடுத்திருக்கிறார்கள் என்ற ஹதீஸிலிருந்து தலையில் முடி மேலே எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு வலது பக்கம், அந்த அளவுக்கு இடது பக்கம், அந்த அளவுக்கு பின்பக்கம் இருக்கின்ற முறையில் அதை கத்திரிக்கோளால் அல்லது மிஷினால் சம அளவாக வெட்டிக் கொள்ளுங்கள். இந்த மூன்று தான் இஸ்லாம் அனுமதித்த காரியமாக இருக்கிறது. முடியை வளர்த்து பின்பக்கமாக காது வரை சென்றதுக்கு பின்னால் வெட்டி விடுவது ஒன்று, முடியை முற்றிலுமாக சிரைத்து விடுவது இரண்டு. நாலா பக்கங்களிலும் ஒரு இன்ச் முடி என்றால் நாலா பக்கத்திலும் ஒரு இன்ச், அரை இன்ச் என்றால் நாலா பக்கத்திலும் அரை இன்ச், இந்த முறையில் வெட்டிக் கொள்ள வேண்டும் என்று. இதற்கு மாறாக முடியை வெட்டுக் கொள்வது வெட்டிக் கொள்வது இருக்கிறதே, பொதுவாக பெரும்பாலான முஸ்லிம்களுடைய தலையில் கிராப்புகள் இருக்கும். இப்போது புதிதாக பாக்ஸ் முடி என்று சொல்கிறார்களே, அந்த அளவிற்கு அசிங்கமாக இல்லை என்றாலும் பெரும்பாலான முடிகள் உச்சந்தலையில் கூடுதலாகவும் பின்பக்கத்தில் கைகள் குறைவாகவும் இருக்கிறது. இது நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த முறைக்கு மாற்றமானது. எங்கே நம்முடைய நபியின் மீது நாம் வைத்திருக்கின்ற அன்பு? ஒரு முடியுடைய விஷயத்தில் என்னுடைய உம்மத்தை முடியை முறையாக வையுங்கள், நாலா பக்கமும் சமமாக வையுங்கள், ஒரு பக்கத்தில் பெரிதாக இன்னொரு பக்கத்தில் சிறிதாக வைக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கின்றார்களே, இது மாபெரிய பாரதூரமான கஷ்டமான ஒரு கட்டளையா? ஏதோ அலட்சியத்தின் காரணமாக, கவனக்குறைவின் காரணமாக என்னுடைய அருமை மக்களே, இதுவரை நாம் செய்திருந்தாலும் கூட இன்ஷா அல்லாஹ் தாலா அடுத்து அடுத்து அந்த முடியை சரி செய்யும் போது இந்த முன்பக்கத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முடி வைக்கின்றீர்களோ அதே அளவுக்கு பின்பக்கத்திலேயும் வெட்ட சொல்லுங்கள், அதே அளவுக்கு காதுக்கு மேலேயும் வெட்ட சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நபி அவர்கள் அனுமதித்த அந்த முடியினுடைய அந்த அமைப்பு நமக்கு வந்துவிடும். இதுதான் இத்திபாவும் நபி. நபியை நாம் பின்பற்றுகிறோம் முடியின் விஷயத்தில். சொல்லுவார்கள், மீசையை வெட்டுங்கள், தாடியை வளர விடுங்கள். மீசையை வெட்டுங்கள், தாடியை வளர விடுங்கள். தாடியை வளர விடுங்கள் என்று நபி சொல்லியிருக்கிறார்கள். நாம் வளர விடாமல் தாடி வைத்திருக்கின்ற நாம் கூட கசகசா தாடியைத்தான் வைத்திருக்கின்றோம். கேட்டால் வெட்கமாக இருக்கிறது என்று. ஆனால் சமுதாயமே வாலிபர்கள் அனைவரும் தாடி வைக்கும் வாலிபர்களாக ஆகிவிட்டால் தாடி வைக்காத ஒரு சில அந்த இளைஞர்கள் வெட்கப்படுவார்கள். எல்லாரும் தாடி வைத்திருக்கிறார்கள், நாம் மட்டுமே தாடி வைக்கவில்லை என்று. ஒட்டுமொத்த சமுதாயம் நபியுடைய இந்த தாடி என்ற இந்த சுன்னத், வாஜிபான இந்த சுன்னத்தை விட்டதின் காரணமாக நபி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த மீசையை வெட்டுங்கள், தாடியை வளருங்கள் என்று சொன்னார்களே, அதிலும் நாம் மாற்றம் செய்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, இதிலையும் தனி கவனம் செலுத்தி முஸ்லிம்களா அவர்கள் தாடி வைத்திருப்பார்கள். எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்றால், முஸ்லிம்களாகிய நாம் நபியுடைய இந்த சொல்லை மறந்து அலட்சியப்படுத்தி அதை விட்டதின் காரணமாக தாடி முஸ்லிம்களுக்கு தீவிரவாதிகளுடைய அடையாளம் என்ற முறையில் பார்க்கப்படுகின்றன. தாடி வைத்தவர்களை எல்லாம் தீவிரவாதிகள் என்று பார்க்கப்படுகிறதே, அதற்கு காரணமாக தாடி வைக்காத இளைஞர்கள், தாடி வைக்காத வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் ஒரு விதத்தில் காரணமாக அமைகின்றார்கள். சீக்கியர்கள் அவர்களுடைய தாடியை பாருங்கள், எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அந்தஸ்தில் இருந்தாலும் நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட ஒரு பாத்திலான மார்க்கம், அல்லாஹ்வால் அங்கீகாரி அங்கீகரிக்கப்படாத மார்க்கம், அவர்கள் அந்த தாடியின் விஷயத்தில் எந்த அளவுக்கு காரணம், அவர்களுடைய அந்த மத தலைவர் குருநானக் தாடி வைத்திருந்தார், தாடி வைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார், அப்படியே கடைபிடிக்கின்றார்கள். கண்மணி நாயகம், உயிருக்கு உயிரான நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாம் அலட்சியப்படுத்திவிட்டோம். அன்பானவர்களே, இளைஞர்கள் இப்போது பேஷனாக இருக்கிறது. பெரும்பாலான இளைஞர்களுடைய கழுத்திலே ஒரு செயின், கையிலே ஒரு செயின். என்னப்பா இப்படி போட்டிருக்கிறாய் என்றால், தங்க செயின் இல்லாத இது வெள்ளி செயின் என்று சொல்கிறான். அன்பானவர்களே, தங்கமா வெள்ளியா என்பது பிரச்சனை அல்ல, அதான் தெரிந்த விஷயமாக இருக்கிறதே. தங்கம் என்பது ஆண்களுக்கு ஹராம். ஆனால் செயின், கழுத்தில் செயின் அணிவது அது பெண்களுடைய கலாச்சாரம். கையிலே செயின் அணிவது பெண்களுடைய கலாச்சாரம். ஆண்கள் ஆண்களை போன்றிருங்கள், பெண்கள் பெண்களை போன்றிருங்கள். ஆண்களை போன்றிருக்கின்ற பெண்கள், பெண்களை போன்றிருக்கின்ற ஆண்களை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபமிட்டிருக்கிறார்கள். எனவே வளர வேண்டிய வயதில் உண்டான வாலிபர்களே, இளம் பருவத்தில் இருக்கின்ற இளைஞர்களே, மார்க்கத்திற்கு முரணாக அதை பேஷன் என்று கருதி கழுத்திலே ஒரு செயின், கையிலே ஒரு செயின், இப்படியெல்லாம் நீங்கள் அணிந்து நபியின் மீது பிரியம், நபியை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்று பிரியமாக, போலி பிரியமாக, பொய் பிரியமாக நம்முடைய பிரியமாகிவிடக்கூடாது. இன்னொன்று பரவலாக நம்முடைய மக்களிடத்தில் இருப்பது இஸ்பாலு சௌத், உடுத்திருக்கின்ற கையில் அணிந்திருக்கின்ற வேஷ்டிகள் அல்லது பேண்டுகள் அது கணுக்காலுக்கு கீழ் தரையில் இழுத்து செல்ல செல்கின்ற முறையில் தரையில் உண்டான குப்பைகளையும் கூலங்களையும் கூட்டிச் செல்கின்ற முறையில் சீக்க சீக்க உடுத்துவதற்கிறதே, அது பெரும்பாலும் பெருமையின் காரணமாக. யார் தங்களுடைய கைலிகளை, வேஷ்டிகளை, பேண்டுகளை பெருமைக்காக அவர்கள் சீக்க சீக்க தரையில் படுகின்ற முறையில் அணிந்து செல்கின்றார்களோ அதற்குண்டான தண்டனை பெரிய தண்டனை சொல்வார்கள் பெருமானார். மன் ஜர்ர சௌபஹு ஹுயலா லம் யன்துரில்லாஹு இலைஹி யௌமல் கியாமா. யார் பெருமை அடித்துக் கொண்டு தாங்கள் அணிந்திருக்கின்ற அந்த வேஷ்டிகளை, கைலிகளை, பேண்டுகளை சீக்க சீக்க உடுத்திருக்கிறார்களோ, தரையில் படுகின்ற முறையில் இழுத்துச் செல்கின்றார்களோ, அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான் கியாமத்து நாள் என்று. அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான் கியாமத்து நாள் என்று. அன்பானவர்களே, சாதாரணமான தண்டனை அல்ல. நாளைக்கு மறு உலகில் யாருடைய ஆட்சி முழுமையாக இருக்குமோ, யாருடைய அதிகாரம் முழுமையாக இருக்குமோ, அந்த அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்றால் இதைவிட வேறு என்ன தண்டனை வேண்டியிருக்கின்றது? உங்களை வளர்த்த தந்தை, வளர்த்த தாய், உதவிய தாய், ஒத்தாசை செய்த தாய், நீங்கள் போய் அவரிடம் பேசும்போது நான் உங்களை முகத்தில் முழிக்க மாட்டேன், என் அருகில் வராதே என்று துரத்திவிட்டால், உண்மையாகவே நல்ல மகன்களாக இருந்தால் உங்களுடைய உள்ளம் எப்படி அழும்? என்னுடைய தாய் துரத்திவிட்டால் பார்க்க மாட்டேன் என்று சொல்கிறார். தந்தை துரத்திவிட்டால் இல்லை இல்லை, தாயை விடுங்கள், தந்தையை விடுங்கள், நீங்கள் ஓதிய ஒரு ஹசரத், உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஒரு ஹசரத், எல்லா உதவிகளும் செய்ய ஒரு ஹசரத், நீங்கள் மதிக்கின்ற ஒரு ஹசரத் அந்த மாணவனை பார்த்து சொன்னார், இன்றிலிருந்து என்னுடைய முகத்திலே நீ முழிக்கக்கூடாது, நான் உன்னிடத்தில் பேச மாட்டேன் என்று சொன்னால் அவன் பாடுபடுகின்ற பாடு இருக்கிறது, பெரும்பாடு. அன்பானவர்களே, நாம் சர்வசாதாரணமாக பெருமையின் நிமித்தம் நம்முடைய ஆடைகளை உடுத்திக் கொண்டு தரை சீக்க அதை அணிந்திருந்தால் அதற்கு அல்லாஹ் அவன் நம்மிடம் பார்க்கவே மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். பெருமை இல்லை, ஆனால் அப்படியே பழக்கமாக ஆகிவிட்டது. உடுத்தி உடுத்தியே என்றால் அது ஹராமாக இருக்கிறது. இது இரண்டாவது வகை.
அவர் உடுத்தி அந்த காலத்திலிருந்து இப்படித்தான் உடுத்துவார், பெருமை இல்லை அதில், அவர் அப்படித்தான் அந்த காலத்தில் உடுத்திக் கொண்டிருக்கிறார் என்றால் அதுவும் ஹராமாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு முறை இருக்கிறது, அவர் உடுத்தும் போது கரெக்டாக உடுத்துகிறார், சரியாக உடுத்துகிறார், எப்படி உடுத்தினாலும் அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நழுவி தானாக தரையில் பட்டு விடுகிறது என்றால் இதற்கு மன்னிப்பு உண்டு என்றார்கள். அன்பானவர்களே, நாம் உடுத்தும் போது தொப்புளுக்கு கீழ் தொப்புளுக்கு அருகில் வைத்து உடுத்துகிறோம். உடுத்தும் போது அணியும் போது தரையில் படவில்லை. ஆனால் அந்த வயிறுடைய அமைப்பு, உடலுடைய அமைப்பு அந்த வயிற்றில் இருக்காததன் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி அது தானாகவே அது தானாகவே பூமியில் பட்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி உடுத்தினாலும் கூட அவர்கள் அறியாமலேயே அவர்களுடைய அந்த கையில் இருக்கிறதே தரையில் படுகின்ற முறையில் நபி சொன்னார்கள், இதற்கு மன்னிப்பு உண்டு என்றார்கள். எனவே இவைகளெல்லாம் பார்ப்பதற்கு கேட்பதற்கு சாதாரணமான விஷயங்களாகத்தான் இருக்கும். நாம் இந்த விழாவை நபியின் மீது அன்பு வைத்து ரொம்ப அதிகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம், ஜனங்களை எல்லாம் ஒன்று கூட்டி. ஆனால் உண்மையான அன்பு நபியை பின்பற்றுவதில் தான் இருக்கிறது. நான் சொன்னதை போன்று எந்த விஷயமாக இருந்தாலும் இதில் எப்படி நபி அவர்கள் நடந்திருக்கிறார்கள், தங்களுடைய ஆடை எப்படி உடுத்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், அணிந்திருக்கின்ற அந்த ஷர்ட் இருக்கிறதே, அது அந்த ப்ராடக்ட் இருக்கிறதே, அதை மறைத்த முறையில் இருக்க வேண்டும். அதனுடைய நீட்டு, அதனுடைய உயரம் தொப்புள் வரை உடுத்துக் கொண்டிருந்தால் தொழும்போது அல்லது அந்த பின்பக்கத்துடைய அந்த தோற்றங்கள் எல்லாம் தெரியும். ஆடை அணிவது எதற்காக என்றால் நம்முடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்குத்தான். எனவே சட்டைகளையும் கொஞ்சம் கூடுதலாக அதனுடைய நீட்டுகளை வைத்து கண்ணியமான முறையில் அதை உடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் ஒழுக்கங்களை சார்ந்தது. இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் நபி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து, நீ நல்ல முஸ்லீமாக இருந்தால் இந்த முறையில் வாழ் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், என்ன செய்திருக்கிறார்கள், எப்படி பேசியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து அதன்படி செயல்படுவதுதான் உண்மையான அன்புக்கு அடையாளமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நான் இப்போது உங்களுக்கு சொன்ன இந்த விஷயங்களை எனக்கும் உபதேசமாக சொல்லிக்கொண்டு, இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் உபதேசமாக சொல்லிக்கொண்டு, உலகத்திலே யார் யாருக்கெல்லாம் இது கேட்கிறதோ அவர்களுக்கெல்லாம் உபதேசமாக செய்து அல்லாஹ் தாலா இதை படி செயல்படுவதற்கு நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்தருள்வானா என துஆ செய்து என்னுடைய தலைமை உரையை முடிக்கின்றேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நிறைவாக இந்த விழாவினுடைய நிறைவாக நாம் எல்லாம் சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்கின்ற மேல் விசாரத்துடைய தலைமை இமாம் மஸ்ஜித் தன்ஈமுடைய ஹதீப், நம்முடைய மதரசாவிலே கல்மேல் குப்பத்துடைய மாணவர்கள் அதிகமாக ஒவ்வொரு ஆண்டும் ஓதிக்கொண்டு நிறைய மௌலவிகள் ஹாஃபிஸ்கள் சென்றிருக்கிறார்கள். அந்த ஊரை சார்ந்த அப்துல் கரீம் ஹஜ்ரத் அவர்கள் நம்மிடம் என்னாலும் எல்லோருக்கும் முன்மாதிரி எங்கள் நபி, என்னாலும் எல்லோருக்கும் முன்மாதிரி எங்கள் நபி என்ற தலைப்பில் நம்மிடம் பேருரை நிகழ்த்துவார்கள்.